என்னில் வாழும் முகம் காணா நண்பர்களுக்கு உங்கள் நண்பன் தீநிலாவின் வணக்கங்கள். பெண்கள் படும் வேதனையை ஒரு சாரலாய் தெளிக்கின்றேன். மாதவிடாய் சுழற்சி கவிதையாய் எழுதுகிறேன். பெண்ணின் வேதனையை மறந்து போன ஆண்களுக்கு இக்கவிதையை தருகிறேன். அதன் கவிதை வரிகள் இதோ. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது மங்கையராய் பிறப்பது பெரிது. என்றும் மங்காத மனவலிமை மங்கையவள் மட்டுமே. ஆணின் வலி வாரமெல்லாம் வாரமோ மாதமோ ஓர் நாளில் பறந்திடுமே. ஆனால் அவள் படும் பாடோ உயிர் வாழும் வருட நாள் வரை தொடர்ந்திடுமே. அந்த நாள் மூன்று நாள், தீட்டு நாள், ஒதுக்கு நாள், வீட்டுக்கு தூரம் நாள், இன்னும் பல பெயருண்டு மாதவிடாய் சுழற்சிக்கு. அவள் படும் வேதனையை நாம் சொன்னாலும் புரியாது, ஏன் அவளாலும் கூட சொல்ல இயலாது. பெண்களை வெறும் பெண்தான் என்று யோசித்து விடாதே, அவள் படும் வலி வேதனையை யோசிக்க மறந்து விடாதே. தோராயமாக ஒன்பது முதல் பதினான்கு வயதிலே மாதவிடாய் தொடங்கிடுமே. நாற்பது முதல் அறுபது வயது வரைக்குள் முடிந்திடுமே. அதற்குள் அந்நாளிலே அவள் படும் வேதனையோ ஏராளம். முதிர்ந்த உதிரம் மூன்றோ ஏழோ நாட்களாய் நீண்டிடுமே. அந்நாள் சீக்கிரமாய் கழிந்திடுமா என்று கலங்கிடுவாளே. ஈரைந்து திங்களுக்கு ஒரு முறைதான் பிரசவ வேதனை. ஆனால் திங்கள்தோறும் அவ்வேதனையின் நகலென்று நிகழ்த்தினானோ அந்த ஆண்டவனும் மாதவிடாய் சுழற்சி என்று. அது நகலல்ல, அசலுக்கு மேலான வேதனையின் வேரென்று அந்த ஆண்டவனுக்கு தெரியாமல் போனதே. அவள் சிந்தும் உதிரத்தை உதாசீனப்படுத்தாதே, நீ உயிர் ஜனித்த ரணத்தின் வலியின் உதிரமென்று யோசிக்க மறந்திடாதே. உச்சி முதல் உள்ளம் பாதம் வரைக்கும் ஊசி உள்ளிருந்து குத்துவது போல் துடிப்பாளே. அடிவயிற்றை சுண்டி இழுத்து பெயர்த்து எடுப்பது போல் சுருண்டு கிடப்பாளே. அவள் வேதனை சொல்ல முடியாமல் வாய் கடித்து கதறுவாளே. நிற்கவும் முடியாமல் அமரவும் முடியாமல் அவமானத்தில் அழவும் முடியாமல் அவதிப்படுவாளே. அந்த நாளிலே அத்தனை வேதனை வலியெல்லாம் உள்ளுக்குள்ளே வைத்து கொண்டு புழுங்குவாளே. சொந்த வீட்டிலே அனாதையாய் நிற்பாளே.
வலியினை வார்த்தையில் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் புழுவாய் துடிப்பாளே. உடலே ரணத்தின் கூடாரமாய் கூடுமே. இன்று ஏன் இந்த வலியின் பிறப்பில் இருக்கிறோம் என்று பைத்தியம் போல் பிதற்றுவாளே. எதற்காய் கோபம் படுகிறோம் என்று தெரியாமலே சத்தமாய் பேசக்கூட ஜீவன் அத்து போய் இருப்பாளே. நடமாடும் நடைபிணமாய் உயிரோடு உலவுவாளே. உதவிகரம் யாருமின்றி தவிப்பாளே. வருடம் முழுவதும் தித்திக்கும் உணவளித்தவள் அந்நாளில் தீண்டா பொருளாய் ஒரு பொருட்டாக கருதாமல் ஒரு ஓரம் தள்ளி நிற்பாளே. உணவுண்ணக்கூட வலுவின்றி தொடைமார்பில் மடக்கி வளைந்து நெளிந்து கிடப்பாளே. காய்ந்து போகும் சருடாய் சாகாமல் துடிப்பாளே. உலகின் ஒட்டுமொத்த வேதனையெல்லாம் வேக வைத்தானோ அவள் அடி வயிற்றில் மாதவிடாய் சுழற்சியாக. உலகின் ஒட்டுமொத்த வேதனையெல்லாம் வேக வைத்தானோ அவள் அடி வயிற்றில் மாதவிடாய் சுழற்சியாக. அவள் படும் வேதனையை நீ வாங்க இயலாது, ஏன் உன்னால் உணரவும் முடியாது. ஆனால் அவளை தாங்க முடியுமல்லவா? நீ தாயாய் அவளை தாங்க முடியுமல்லவா? இனி ஒருபோதும் அவளை அகதியாய் ஆக்காதே. இனி ஒருபோதும் அவளை அகதியாய் ஆக்காதே. நீ அன்னையாய் இருந்திடு. நீ அவளுக்கு அன்னையாய் இருந்திடு. அந்நாளில் நீ யாராய் இருந்தாலும் நீ அவளுக்கு அன்னையாய் இருந்திடு. நீ யாராய் இருந்தாலும் அந்நாளில் அவளுக்கு அன்னையாய் இருந்திடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஞாபகமா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் வெயிட் வெயிட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.